வரிசையா கிழவிகளா தான் உட்கார்ந்து.
ஏன் என்ன வரிசையா கிளம்பி சொல்ற?
இல்ல இல்ல இல்ல, சும்மா இந்த பக்கத்துல சொல்றேன். எல்லாம் இத்தனை வயசுல உட்கார்ந்துருக்கானா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
எல்லாம் சாப்பாடு அப்படியேமா, நல்ல சாப்பாடு, கம்பு கேழ்வரகு கேப்ப கோதுமை அப்படி அந்த காலத்துல சாப்பிட்டது இன்ன வரைக்கும் வேலை செய்யுது.
ஆமா ஆமா.
அன்னைக்கு மாடு சாணி போடுச்சு. இப்ப என்ன ஓடுது?
இப்பயும் அந்த தானே போடுவேன்.
சாணி தான் போடுது. அன்னைக்கு மாடு சாணி போடுச்சு, சாணியை கொண்டு வயல்ல ஓட்டா வயல்ல நெல்லு முளைச்சு, கொள்ளு முளைச்சு, எல்லாமே முளைச்சு.
சரி.
அப்பெல்லாம் நோய் இல்லை, நோக்காடு இல்லை.
இல்ல.
இன்னைக்கு மருந்து அடிக்கிறான் நம்ம ஆளு போய்.
அப்படியா?
ஆமா, பூச்சி மருந்து அடிக்கிறா, உரம் போடுறா, உப்பு போடுறேன்.
சரி.
அப்புறம் மறுபடியும் அந்த சோத்தை நம்ம திங்கிறோம். அதுல வந்து சுகர் வருது, பிரஷர் வருது, எல்லாம் வருது.
எல்லாம் வருது.
ஏன் வருது?
ஏன்?
நாகரிகம் மாறிடுச்சுன்னு அவன் பாட்டுக்கு கொண்டு போய் அன்னைக்கு நல்லா உழைச்சான், தடகாத்தமா உழைச்சான்.
சரி.
உடற்பயிற்சியெல்லாம் செய்யறது இல்லை.
ம்
வெட்டு வெட்டுவான், மரம் வெட்டுவேன், வாய்க்கா வெட்டுவேன், வர போட்டுவேன், உடம்பு நல்லா வச்சிருந்தான்.
ம் ஆமா.
இன்னைக்கு நம்ம ஆள் என்ன செய்யறான்?
ம்
தின்னு விட்டு அவன் பாட்டு உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து ஊதி பெருத்து போயிட்டான்.
ம் ஏன் சொல்ற?
எதுக்கு சொல்றான்? உடற்பயிற்சி முக்கியம்.
சரி.
அன்னைக்கு செஞ்ச வேலைகள்ல உடற்பயிற்சி இருந்துச்சு. இன்னைக்கு வெட்ட ஆத்தாமார்கள் 16 உள்ளே வந்துச்சு அந்த காலத்துல.
ஆமா ஆமா.
இன்னைக்கு ஒத்த புள்ளைய பத்துட்டு நம்ம ஆளுக படுறத பாரு, உட்கார முடியல, முடிய முடியல, அங்க முடிக்குது, இங்க முடிக்குது.
முடியல. ஆமா.
ஒத்த பிள்ளைய பத்து கூட அவ ஆத்தா அவ அம்மாஜி தான் தூக்கிட்டு வருது பிள்ளை.
சரி.
அன்னைக்கு 16 உள்ளே பார்த்தாலும் எங்க வந்துச்சு?
எங்க?
வீட்டிலேயே பிறந்துச்சு.
அப்படியா?
வீட்டுக்கு வீடு ஒரு கிழவி இருக்கும், தண்டட்டி ஓட்ட கிழவி, தமிழச்சிங்கிற அடையாளத்தோட வீட்டுக்கு வீடு ஒரு கிழவி இருந்து அப்படி பிரசவம் பார்த்து பிள்ளைய பார்த்தா தகப்பன் எடுத்து நீட்டுச்சே.
நீட்டுச்சே இல்லையே.
அது எந்த நீட்ல படிச்சிச்சு? இன்னைக்கெல்லாம் நீட்ல படிச்சா தான் டாக்டர்.
அப்ப முன்னாடியே படிச்சவங்கலாம் அதானே.
அவங்களாம் கொத்து வேலைக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு படிச்ச இன்னைக்கு வந்து நீட்ல படிச்சா தான் டாக்டர் செல்லுபடி ஆகும்னா அப்ப அன்னைக்கு படிச்சவங்க வேலை புடிங்கிறோம்ல.
அதானே இல்லாம போயிருக்கும்ல.
எதுக்காக சொல்றோம்?
ஏன்?
அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனா வலிச்சா புள்ள வரும், பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போனா கிழிச்சாத்தான் புள்ள வரும்.
சரி. எப்படி சொல்ற?
எந்த பிரைவேட் ஆஸ்பத்திரியில சோப்ரேஷன் நடக்குதா?
நடக்காதா?
அரசாங்க ஆஸ்பத்திரி 100க்கு 99% சோப்ரேஷன் நடக்குது.
சரி.
அங்க நடக்கிறது எப்படி இங்க நடக்காம போகுது? புள்ள 3 மாசம் முழுகாம இருந்து லேசா வாமிட் எடுத்தவொடனே கூட்டிட்டு நேரா பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம்.
எப்படி? சரி.
அவங்க டாக்டர் கையை பிடிச்சு பாக்குறாரு, கங்க்ராச்சுலேஷன், நீங்க அப்பா ஆயிட்டீங்க, நான் சித்தப்பா ஆயிட்டேன்.
ம் ம் ஆமா. ஏய்,
சொல்லிக்கிறதா? புள்ள 3 மாசம் முழுகாம இருக்கு, மாசம் மாசம் நம்ம கடையில நீங்க ஊசியை போடணும்.
என்ன பேசுற? ஊசிய போடணும்.
ஊசியோட விலை 30,000 ரூபாய், 9 மாசத்துக்கு நீங்க போடணும்ன்றாரு.
சரி.
9 மாசம் கழிச்சு ஊசியை போட்டு மறுபடியும் டாக்டர் கொண்டு போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தா டாக்டர் குடிச்சிருவாரு.
ம் ஏன்?
உள்ள தண்ணியை குடிச்சிருச்சு, போய் சுத்திக்கிருச்சு, உள்ள பல்ட்டி அடிக்குது, உடனே ஆபரேஷன் பண்ணுவார்.
ஐயோ, பண்ணிருங்க.
அவன் படுத்துற வாழ நம்மள ஐயோ எப்படி பிள்ளை தாயை காப்பாத்தி கொடுத்துருக்க.
ஆமா, கொடுத்துருங்க.
உடனே பிளேடு வச்சுக்கு 1 ரூபா பிளேடு தான் செலவு.
ம் ம்
இப்படியே டைம் எல்லாம் சொல்லுவாப்புல, ஐயா எத்தனை மணிக்கு ராகு வருது, இதெல்லாம் வருது, அதனால எத்தனை மணிக்கு கத்தி வைக்கணும் அப்படின்னு கேட்டுருவாப்புல.
சரி,
இது ஒரு டைம் பிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த டயத்துல கத்தி வச்சு புள்ளைய கொலை கட்ட மாதிரி எடுத்து கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க.
புள்ளைய பார்த்தா இது போட்ட ஊசிக்கு 4 கிலோ 5 கிலோ பொறுத்து போயிருக்கும்.
ம்
மறுபடியும் அந்த பிள்ளைக்கு அங்கேதான் மருத்துவம் பார்க்கணும்.
பார்க்கணும்.
எதுக்காக சொல்றோம்?
ஏன்?
அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போறதை அவமானமா நினைக்காம அரசு மருத்துவமனைகள்ல மகப்பேறு திட்டங்களை நலத்திட்டங்கள் நீங்க பெற்றுக் கொள்ளணும்.
ம்
மருத்துவம் வந்து மருத்துவம் வியாபாரமா மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அதனால நம்மளாவே ஏதோ அந்த காலத்துல எல்லாம் நாட்டு வைத்தியம் எல்லாம் பார்த்தாங்க.
சரி.
முடிஞ்ச வரைக்கும் உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு இதுல நீங்க சாப்பாடு சாப்பிடுற விதத்திலேயே எல்லா நோயிலும் குணமாகணும்.
ம் ம் ஆமா
அன்னைக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்கறது ஊர் ஊரா தெரியும் நம்ம ஆளு. ஒரு வீட்டுல கொண்டு போய் பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி தண்ணி ஒரு செம்பு தண்ணியை கொடுப்பான்.
ஆமா. ஆ
அப்படி 10 வீட்டுக்கு தண்ணி குடிச்சான்னு வச்சுக்கவேன், கல்லு எங்க இருக்கும்?
ம் எங்க இருக்காது.
கல்லுதான் இருக்காது.
ஆமா
இன்னைக்கு பத்திரிக்கையும் கொண்டு போய் கொடுக்கறது இல்ல, வாட்ஸ்அப்ல அனுப்பிடுறான்.
ஆமா.
வீட்டுக்கு வந்து முதல்ல திண்ணை கட்டி வச்சிருப்பான், திண்ணையில உட்கார்ந்தா வந்தவனுக்கு பூரா தண்ணியை கொடுப்பான். இப்ப திண்ணையும் இல்ல ஒண்ணும் இல்ல, நாகரிகிற பேர்ல எல்லாம் மாறிடுச்சு.
இல்ல. ஆமா.
எதுக்கு சொல்றோம்னா, அன்னைக்கு நம்ம தாத்தா 16 முழ சேலையை கட்டி அப்படி இப்படி தெருவு நடந்து வந்தா அந்த அம்மாலே நடந்து வர்ற மாதிரி இருக்கும்.
ம் ம் இருக்கு.
இன்னைக்கு நம்ம ஆளுக ஒரு சுடிதார் ஒண்ண போட்டுக்கிட்டு மேல ஷாலும் போடாம ஒண்ணும் போடாம 1.5 அடியில செருப்பு ஒண்ண போட்டுக்கிட்டு டிக்கி அப்படி ஏத்தி விட்டுக்கிட்டு அப்படி டிமுக்கு டிமுக்குன்னு வந்தா சரி, பின்னாடி 4 பேர் அப்படியே அதை பாத்துக்கிட்டே வரான்.
ஆ ஆத்தாடி. ஆ நீங்க எல்லாம் அதைத்தானே பாத்துக்கிட்டு. அதான் அதான். ஆமா.
நாகரிகம் ஏறி போச்சான்.
ஏறி போச்சு.
அந்த மாதிரி இருக்கு கொடுமை.
சரி.
அதனால வந்து என்னதான் காலம் மாறினாலும் நம்மளுடைய வந்து பண்பாடு கலாச்சாரத்தோட நம்ம இருக்கணுங்கிறதே இந்த நேரத்தில் நான் உனக்கு சுட்டி காட்டுகிறேன்.
ம் ம் ஆமா.
அதே மாதிரி நம்ம குழந்தைகளை அரசு பள்ளிக்குள்ள கொண்டு சேருங்க.
ம்
அரசு பள்ளிகள் நல்ல கல்வி தரத்தோட நல்ல கல்வி முறைகளை பாடத்திட்டங்களை நமக்கு வழங்குறாங்க. எல்லாரும் இப்பெல்லாம் அரசு பள்ளிகள்லாம் ரொம்ப, அதாவது இந்த பிரைவேட் பள்ளிக்கூடம் சொல்லிக்கிட்டு திரியிற இடத்துல இருக்கு அதுக்கெல்லாம் மத்தியில் அது வந்து பெரிய அளவுல வந்து விருது பெற்று பள்ளி வந்து அரசால வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பள்ளியா மாறிடுச்சு.
ஆ
அதனால அரசு பள்ளிகள்ல உங்க குழந்தைகளை சேருங்க. அரசு பள்ளிகள்லையும் தமிழ் வழி கல்வி மூலமா உங்க குழந்தைகளை படிக்க வைங்க.
கண்டிப்பா.
தாய்மொழியாம் தமிழ் மொழியை பேணி பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை.
கடமை.
தாய்மொழியை மறந்தவன் தாயை மறந்தவன் சமம்ன்றான்.
சமமா போயிடும்.
அதனால மொழியை பேணி பாதுகாக்க வேண்டியது நமது கடமை.
ஆ ஆமா.
மொழியை பாதுகாத்தா தான் பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் எல்லாத்தையும் பாதுகாக்க முடியும்.
சரி.
இல்லைன்னா அவன் பாட்டு மொழியை அழிக்கிறதுக்கு அவன் பாட்டு கங்கணம் கட்டி திரியிறான் ஒரு குரூப் கால்வா வழியா வரானா.
ஆமா ஆமா. ம் சரி.
தாய்மொழியை அழிக்கிறதுக்கு வரானா.
ம்
அதனால மொழியை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை அப்படின்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிட்டு
கடமை. சரிப்பா, இந்த கேள்வி எல்லாம் இதோட போகாது. நாளைக்கு 100 நாள் வீட்டுல இதெல்லாம் பேசிக்குவாங்கல்ல?
100 நாளுக்கு தான் அப்படிலாம் சொல்லாத.
ஆமா. என்ன
இருக்கிற வேலையில ரொம்ப கடினமான வேலை இந்த வேலை தான்.
அந்த வேலை தானோ?
நான் என்ன இப்ப தப்பா சொல்லி இப்படின்னு சிரிக்கிறீங்க? நீங்க வாரி கூட சொல்லி புரிய காலையில இருந்து 100 நாள் வேட்டை கிண்டல் பண்ண முடியல சொல்றதுக்கு. நான் என்ன சொன்னேன்?
அதான்.
கடினமான வேலை தானே, கடினமான வேலை.
ம் ஆமா.
காலையில எந்திரிச்ச உடனே புட்டு பூ புட்டாமாவெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஒரு ரோட்ல போற அழகு இருக்கேன்.
ம்
கூட்டமாத்தான் வரிசையாத்தான் போவாங்க.
ஆமா.
அங்க இன்னும் போட்டா எடுக்க போறது மாதிரியே போவாங்க. சீவி சிங்காரிச்சுக்கிட்டு ஒரு சாந்தி சிட்டி கையில ஒரு நம்பட்டி ஒரு கூடை ஒண்ணு எல்லாம் எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க.
சரி. ம்
போறவொடனே ஒரு குளத்திலேயோ ஒரு குட்டையிலயோ இறக்கி விட்டுருவாங்க.
இறக்கி விட்டுருவாங்க.
இறக்கி விட்டவொடனே கையில ஒரு குச்சி ஒண்ணு கொடுப்பாங்க.
எதுக்கு?
அதை அளந்து போடுறது.
ஆஹா.
இதோட உனக்கு அங்கிட்டு, இதோட எனக்கு இங்கிட்டு, நீ என் பக்கம் வர்றது நான் உன் பக்கம் வரல, வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
அங்கிட்டு இங்கிட்டு வரமாட்டேன். ஆமா.
ம்.
எப்படி தகர்த்து போடுவாங்கல்ல, முழங்கால் ஆழத்துக்கு வெட்டி கூட நிறைய மண்ணை அள்ளிக்கிட்டு அந்த கரையில கொண்டு போய் கொட்டிட்டு வர்றதுக்கு நாக்குல தள்ளி ஓ முகரையில முள்ள வடிச்சாட்டம் அப்படியே வர்றாங்க.
எப்படி வெட்டி அள்ளிக்கிட்டு ஐயோ பாவத்தை. சரி
அங்க லேசா எலி பிடிச்சது மாதிரி லேசா சுரண்டி வச்சுட்டு அந்த புல்லு கழிக்காம லேசா சேரி பண்ணி வச்சுட்டு அவங்க பார்த்த வேலைக்கு கொண்டு வந்து சோத்த புழக்க தின்னு விட்டு அந்த கூடையை தலைக்கு வச்சு நல்லா தூங்கிடுவா.
சரி. தின்னுட்டு தூங்கிறது.
நம்ம அங்கிட்டு போகும்போது பாரு, வரிசையா ஒரு பக்கமா தலையை வச்சு நம்ம ஆஸ்பத்திரியில பெட்ரோல் சேர்ந்தது மாதிரி வரிசையா பறந்து கிடப்பா.
ம். ஆமா ஆமா.
அந்த பக்கம் வண்டி இண்டி அங்கிட்டு போச்சுன்னு வச்சுக்கோ, துப்பு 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 துப்புன்னு அடி ஆபீசர் ஆபீசர் ஆளு கிண்டி விட்டாலும் எல்லாம் உட்காந்துக்கிட்டு பப்பரம் பேனு சொரிஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு கையில ஒரு நோட்டு ஒண்ணு கொண்டு போவாங்க.
அதான் அதான். ஆமா, அது எதுக்கு?
அவங்க பெரிய கலைப்பு உத்தியம் பாக்குற நினப்பு, கையெழுத்து போட்டுதான் காசு வாங்குவாங்க.
ஆஹா. காசு வாங்குவாங்க.
முனியமான பேர் எழுதுனா தோட்டை விட்டு அரைப்பறலாம் அங்கிட்டு போயிடும்.
சரி.
அவங்களுக்கு ஏடிஎம்ல காசு ஏறுது.
எதுல?
அங்க உட்காந்து ஏடிஎம்ல கையில வராது.
சரி.
அவங்க அரசா உத்தியம் பாக்குறாங்கல்ல, உட்கார்ந்து பேசுவா.
ஆமா ஆமா.
வாரு பேச்சு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுவா.
என்ன பேச்சு?
இஞ்சே அந்த முனியாண்டி மயன் தண்ணி அவளை இழுத்து கொண்டு வாடிட்டாங்க.
ஆமாடி.
என்னடி சொல்ற? எனக்கு தெரியாதடி.
தெரியாத
தெரிஞ்சிருந்தா நானே 4 வீட்டுக்கு பத்த வச்சிருப்பேன்.
வச்சிருப்பேனே.
இங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்குவாங்க. ஊர்ல ரெண்டு வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிருக்காங்க.
எழுந்துருமா?
இந்த படுத்த வாங்க அப்படி அப்படிலாம் இருக்கு.
சரி.
அதே மாதிரி ஏடிஎம்ல உட்கார்ந்து பேசுவா. ஏன்டி இந்த வெட்டுக்காரி ஏறிச்சாடி புதுப்பா ஏட்டி முட்டியில ஏட்டி முட்டியில ஏறினா ஏட்டி முட்டி.
ஆஹா. என்ன ஊட்டி? ஆத்தாடி.
அதே மாதிரி ஊருக்கு ஊர் குழு ஒண்ணு வச்சு நடத்துவாங்க, சுய உதவி குழு.
என்ன குள்ளது? ஆமா.
எங்க ஊர்ல எல்லாம் வந்து நல்லா தான் நடக்குது, சில ஊர்ல அப்படி நடக்குது.
சரி.
எது கழுத்து அண்ணாந்துக்கிட்டு வலிக்குதா? நீ குழுவோட காசு எடுத்துருக்கியா இல்லையா? எடுத்தியா இல்லையா? அதுவும் காலத்துல வந்துருவாங்க சீட்டு பிடிக்கிற ஆளுங்க.
ஆமா.
நம்ம ஆளுங்க இன்னைக்கு சீட்டுக்கு காசு இல்லைனா சரி, இந்த சந்திர போய் ஒளிகிறது, அந்த இதுல போய் ஒளிகிறது போயிட்டாங்க அப்படின்னு கேட்கறது.
அப்ப எழுந்திருக்கிறதா?
ஆனா அங்க நின்று ஆறு அடிப்பேன், போயிட்டாங்க நினைச்சுக்கிட்டு வந்து வாசல் நிற்பாங்க, நான் விரிச்சு வந்துருவேன்.
ஆமா.
அதெல்லாம் பெரும் கொடுமை, என்ன செய்யறது அப்படிலாம் இருக்கு.
சரி. ஆமா ஆமா.
அதனால அவனும் வட்டிக்கு விட்டு தானே பொழைக்கணும், வட்டிக்கு விட்டு தான் ஊரே வளர்ச்சி போட்டு வாங்கி திட்டாங்க.
அதானே. நீ எப்படிப்பா?
எங்க நாயனக்காரன் அப்படித்தான் வட்டி 5 வட்டி 5 வட்டி 10 வட்டி விட்டு தானே அப்படி இது பண்ணுவாரு.
அப்படியா?
ஒரு டீ வாங்கி தர மாட்டாரு. பேரு வள்ளல். ஒரு எச்சி கையில காக்கா வைக்க மாட்டேன், அது பேரு வள்ளல்.
ஐயய்ய.
அப்படிலாம் இருக்கு கொடுமை. அப்படிலாம் இருந்தாலும் கூட நாட்டு நடப்பு அப்படி போயிட்டு இருக்கு.
ஆமா. ம் ம்.
என்ன? ஆமா, நம்ம பாடுற பாட்டுலாம் உனக்கு புரியுது இல்ல? அந்த காலத்துல பாட்டு வந்துச்சு. கல்லிலே கலை வண்ணம் கண்டார் ஆணும் பனியன் சட்டிகள் உடலுக்கு ஒரு சுகமான உள்ளாடை.
ஆத்தாடி, எந்த பாட்டை விட்டு எங்க இருக்கிறீங்க?
எந்த பாட்டை கொண்டு எங்கடா சேர்த்திய பாவியனா?
அதானே.
சீர்காழி ஐயா கோவிந்தராஜன் வெங்கல குரல் பாடின பாட்டு கல்லிலே கலை வண்ணம் கண்டார்.
ம்.
அது ஆணும் பனியன் சட்டிக்கு கொண்டு உடலுக்கு ஒரு சுகமான உள்ளாடை.
ஆமா ஆமா ஆமா.
என்ன தப்பு கண்டுபிடிச்சான்னு தெரியல.
அதான்.
அப்படிலாம் இருக்கு.